வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மக்கள் நலன் சார்ந்து பல விடயங்களை முன்னெடுத்து வருகிறார். அந்த வகையில தான் அதாவது யாழ் போதனா மருத்துவமனையிலே இடம்பெற்ற சம்பவங்களும் அதற்கு சான்றாக இருந்திருக்கிறது. அந்த போதனா மருத்துவமனையிலே பணியாற்றுகின்ற அந்த ஊழியர்களுடைய வேதனம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பேசியிருந்தார். அந்த விஷயம் தொடர்பாக நாடாளுமன்றத்திலேயும் குரல் கொடுத்திருந்தார். அந்த வகையிலே பலருக்கு அண்ணளவாக 35 வரையானோருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருப்பதாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கூறியிருந்தார்.
அந்த ஹாஸ்பிட்டல் இஷ்யூ முடிச்சாச்சு. 34 பேருக்கு வேலை எடுத்து கொடுத்தாச்சு. இப்போ ஒரு 1 or 2 ஹவருக்கு முன்னே தான் 34 பேருக்கும் வேலை எடுத்து விட்டு கொடுத்துக்கிறாங்க. இப்போ ஒரு ஆள் கண்டு நான் இல்லை வேலை டன். இவ 10,000 கொடுத்துட்டு 3 வருஷம் வச்சிருந்து 5 மாதத்துக்கு தான் சம்பளம் கொடுத்து 10,000 ரூபா கொடுத்தவ. 25 to 40,000 வேலை செய்கிறத பொறுத்து. ஈவினிங் 4லேருந்து 9 வரைக்கும் தான் வேலை செய்யணும். அதுக்கு 25,000 வரும். ஒரு பேர் சொல்ல நான் சொல்லிடுறேன், அதில் நான் எங்கே வேலை செய்யணும்னு சொல்லல. பட் 35 பேருக்கும் வேலை வரும். அதை விட இன்னொரு 100 பேருக்கு வேலை தரணும்னு சொல்லியிருக்கார். அந்த மற்ற 100 பேரும் போய் நிற்கணும் விஷயம் விளங்காம சும்மா வேலை இல்லாமல் வந்து அவையும் கூப்பிட்டு இங்கே வேலைக்கு விடுவோம்னு பார்க்குறேன். வந்தால் வரலாம், இல்லாட்டி இருக்கலாம், அது அவையோட விருப்பம்.
இந்த 35 பேருக்கு மட்டுமில்லை, இன்னும் ஏராளமானவருக்கு நூற்றுக்கணக்கானவர்களுக்கு தான் வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் அதே நேரத்திலே அவர்களுக்கான பணியை தான் முன்னெடுத்து வருவதாகவும் கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கூறியிருந்தார். எது எப்படி இருந்தாலும் ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட மக்கள் பிரதிநிதி என்ற வகையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லது வேலை வாய்ப்பற்று இருக்கின்ற எங்களுடைய சொந்தங்களுக்கு அவர்களுக்குரிய வழியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது அவருடைய பாரிய பொறுப்பாகவும் இருக்கிறது.
நான் நினைக்கிறேன் மினிமம் 40,000 உழைக்கலாம். வடிவ வேலை செய்யலாம். இங்கே வேலை செய்யற மாதிரி வேலை செய்யணுமா இருந்தால் மாதம் 40,000 ரூபா உழைக்கலாம். ஈவன் 4 மணித்தியாலும் ஒரு நாளைக்கு வேலை செய்தால் 20,000 ரூபா உழைக்கலாம். ஒரு வேலை ஒன்று எடுத்து கொடுத்துருக்கேன். 34 பேரையும் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். அதை விட இன்னொரு 100 பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கணும். அந்த 100 பேர்ல இந்த நான் எனக்கு என்னோட நின்றவர் அவரோட நின்றவர் அப்படியெல்லாம் பார்க்குறேன். நான் ராமநாதன் அர்ச்சுனா இந்த எனக்கு வாழ் பிடிச்ச அவருக்கு வாழ் பிடிச்சது இல்லை. அந்த மிச்ச 100 பேரையும் வேற சொல்லியிருக்கிறார். அவைக்கும் வேலை எடுத்து கொடுக்கறதுக்கு அந்த சம்மந்தப்பட்ட ஓமன் சொல்லியிருக்கார். ஃபர்ஸ்ட்டாக இந்த இங்கே முன்னுரிமை கொடுக்க தானே இப்போ வேணுமே நீ ஏன்டா இவ அங்கே போய் நின்று கொண்டு இந்த பிள்ளை தானே கஷ்டப்பட்டது. கஷ்டப்பட்ட 34 பேர்ட்ட பேரையும் ஃபுல் லிஸ்ட்டில் எழுதி அவர் சம்மந்தப்பட்ட மேனேஜரோட கொடுக்க சொல்லியிருக்கேன், வேலை கொடுங்கோண்டு. அதுக்கு பிறகு மிச்சம் 100 பேருக்கும் வேலை சாரன்னு சொல்லியிருக்கிறார். எனக்கு நான் நினைக்கிறேன் இன்றைக்கு தான் நான் வாழ்க்கையில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன். நான் நினைச்சேன்னா நானே ஒரு கிளப் அதில் போட்டு இந்த பிள்ளைகளுக்கு வேலை கொடுக்கணுமெண்டு. ஆனால் இப்போ வீட்டில் இன்றைக்கு கிறிஸ்மஸ் வந்து வடிவா, அது ஹிந்துவாக இருந்தாலும் கிறிஸ்மஸ் வடிவாக கொண்டாடப்படும்னு நினைக்கிறேன்.
இதே நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இந்த மீனவர்கள் தொடர்பாக அல்லது இந்த மீனவர்கள் தொடர்ச்சியாக இந்திய மீனவர்களுடைய அத்துமீறல் தொடர்பாக அவர்கள் படுகின்ற இந்த அவலங்கள் தொடர்பாக இந்திய மத்திய அரசுடன் அல்லது துறை சார்ந்த அதிகாரிகளுடன் தனிப்பட்ட ரீதியிலேயும் தான் கதைக்கப் போவதாக அல்லது பேசப்போவதாக கூட கூறியிருந்தார். எது எப்படி இருந்தாலும் இலங்கையிலே இருக்கின்ற, குறிப்பாக வடபகுதியிலே இருக்கின்ற தமிழ் மக்களுடைய அபிவிருத்தி தொடர்பாகவும் அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் தொடர்பாகவும் தொடர்ச்சியாக தன்னாலான இயன்ற வரையிலே தான் குரல் கொடுப்பேன் என்கின்ற ஒரு வாக்குறுதியையும் மக்கள் மத்தியிலே கூறியிருந்தார். அந்த வகையில் தான் அவருடைய சில கருத்துக்களும் அல்லது அவர் இந்த சமூக வலைத்தளங்களுக்கு கொடுத்த செவ்விகளையும் நாங்கள் அறியக்கூடியதாக, பார்க்கக்கூடியதாக, கேட்கக்கூடியதாக இருந்தது.
என்னண்டா அந்த பிள்ளைகள் தாங்களாகவே தான் சுகாதார அமைச்சர் நான் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லியிருந்தேன், நீங்கள் வேணுமெண்டா வாங்கோ, நான் கூட்டிக் கொண்டு சுகாதார அமைச்சரோட காய்ச்சி போடுறேன்னு சொல்லி. அப்போ காய்ச்சி போட்டு தாங்களே தங்களோட செலவில் வந்தது. இப்படியே நான் இணைய கூட்டிகிட்டு போனேன். பட் சுகாதார அமைச்சருக்கு முதலே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தபடியாக நேராக போய் பிரதி சுகாதார அமைச்சர் டாக்டர் ஹன்சகாவை விடிய மீட் பண்ணினான் 9 மணிக்கு. அப்போ சரியான எல்லாம். அப்போ அவர் வந்து என்னோட கோ எம்ஓவாக இருந்தாலும் இப்போ அவர் டிப்யூட்டி மினிஸ்டர் தானே, பிரதி சுகாதார அமைச்சர். அப்போ ஹன்சகா வந்து டாக்டர் ஹன்சகா வந்து இந்த மேலே மினிஸ்டர் ஆஃபீஸ்லேயே வச்சு கதைப்போம். அன்று வந்து மகாஜன தினேன்னு சொல்லி சொல்கிறது சிங்களத்தில் சரியோ தெரியலை, பொதுமக்கள் தினம் வந்து. அப்போ அதில் வச்சு கதைக்கிறது சரியில்லைன்றதால நேராக மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போய் அவர் ஆஃபீஸில் ரூமில் கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து பிள்ளைகள்ட்ட பிரச்சனை இல்லை தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி கிளியராக சொல்லி விட்டுருக்கு. பிள்ளைகள் சொன்ன முறைப்பாடு வந்து ஒன்று தங்களை பிடிச்சி வெளியில் விட்டுருக்கணும்ன்றது, மற்றது மற்றாக்களுக்கு ஏதோ 184 பேருக்கு பேட்ச் கொடுத்துருக்கணும்ன்றது, மற்ற தங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில் பழி வாங்கினோம், ஏஓ மேர் தனிப்பட்ட ரீதியில் தங்களை பேசினோம், ஒவ்வொரு ஒரு கேட்டால் வெளியால் வாங்க உள்ளால போங்கன்னு சொல்லி ஏதோ எல்லாம் எழுதி ஒட்டி இருக்குன்னு சொல்லி அப்படியே அந்த ஆடு மாடுகள் நடத்துகிற மாதிரி தான் நாங்கள் ஒரு உண்மையாக சரியான கவலை.
இதுல வந்து அந்த 170 அந்த சிற்றூழியர்கள்ல வந்து குறிப்பிட்ட தொகையினருக்கு அந்த வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததற்கு தனக்கு மிக பெரும் மனநிறைவை கொடுத்ததாக கூட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் ஊடகங்களுக்கு அல்லது சமூக வலைத்தளங்களுக்கு தெரியப்படுத்தியிருந்த அந்த காணொலியை கூட நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தும் எவரும் செய்யாத ஒரு பணியை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் செய்திருப்பதாக சிலர் கூறுகின்ற அந்த கருத்தையும் எங்களால் கேட்கக்கூடியதாக இருந்தது.
இப்போ வந்திருக்க செயலாளர் சரியான எல்லாம் செயலாளர் சொன்னதாக கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒரு எம்பி இப்படி பாதிக்கப்பட்ட மக்களோட வந்து வாழ்க்கையில ஒரு அமைச்சில் இப்படி கதைச்சு நியாயம் எடுத்து கொடுத்ததை தான் காணையிலேருந்து செயலாளர் சொன்னதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த வீடியோ என்ன பார்க்கிறேன். ரெண்டாவது சரியான இல்லை, அவைக்கெல்லாம் சேர் சொல்லி தான் காய்ச்சினான். அது அமைச்சராக இருந்தாலும் சேர் சொல்லி தான் காய்ச்சினான். பட் எங்களோட கோ எம்பி அப்படி இருக்கிறதுக்கு அமைச்சருக்கும் சேர் சொல்லி தான் காய்ச்சினான். சுகாதார செயலாளர் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மதிப்புக்குரிய மரியாதையான என்னுடைய ஆசான் வேறு, அவரோட வடிவாக காய்ச்சினான். அதுக்கு பிறகு தெளிவாக முடிவு சொல்லிக்கணும். ஒன்று, இந்த பேட்ச் கொடுக்குற சிஸ்டத்தை நிப்பாட்டுறதுக்கு தான் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறேன்னு சொல்லி கடிதம் கொடுத்துருக்கிறேன். அந்த கடிதத்தை கொப்பி நான் ஃபேஸ்புக்கில் போடுறேன்.
தனக்கென்று ஒரு அலுவலகம் இல்லாத நிலையிலும் தான் அந்த மக்களுடைய வீடுகள் தேடி போய் அவர்களுடைய மக்களின் நலன் கருதி செயற்பட்டு வருகிறேன் என்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். ஏன்னு சொன்னால் மக்களுக்காக அவர் தன்னை அர்ப்பணித்து வருகிறார் அல்லது மக்களுக்காகத்தான் நான் தொடர்ந்தும் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்றேன் என்கின்ற தொனியில் தான் அவர் இந்த விஷயத்தை சொன்னதை கூட நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
இப்போ கூட நீங்கள் இதில் என்ன கண்டது எங்கேன்னு சொன்னால் ஒரு பப்ளிக் கம்ப்ளைண்ட் ஒன்று வேண்டதுக்கு நானே வந்து வேண்டிட்டு போகிறேன். என்னோட எனக்கு ஆஃபீஸ் இல்லை, அப்போ அங்கே இங்கே வாங்கன்னு ஆக்களை இழைக்கக்கூடாது.
ஒரு நான் என்னென்னு சொல்கிறேன் பிறகு ஒரு ஒரு கிட்டத்தட்ட 170 ஸ்டூடெண்ட் சம்மந்தமான வாழ்க்கை சம்பந்தமான பிரச்சனை. அந்த கடிதம் எனக்கு தந்திருக்கணும். அந்த கடிதம் ப்ராப்பர் இல்லை, அது வடிவா இல்லை, அது நான் பாராளுமன்றத்துக்கு கொடுக்குற கடிதம் சொன்னால் அந்த சம்மந்தப்பட்டாக்கள் அலர்ட் ஆகிருக்கணும். அதனால் சொல்லிட்டு அதை எடுக்க தரப்பு இதில் வந்து நான்.
நல்லது சொந்தங்களே, மீண்டும் ஒரு தோப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.